ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் முதல்வர் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எழுபத்தி ரெண்டாவது இரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் அவர்களே, நெப்போலியன் முன்னிலை வகிக்கும் நெப்போலியன் லூர்துசாமி அவர்களே, ரவி அவர்களே, தமிழரசி சுந்தர் அவர்களே, மனோஜ் அவர்களே, மகேஸ்வரன் அவர்களே, செல்வம் அவர்களே, கனகராஜ் அவர்களே, ஆரோக்கியம் நெடுஞ்செழியன், காமராஜ், சிதம்பரம், ரெங்கநாதன், சாமிநாதன், ராஜப்பா, பிச்சமணி, முருகன், நல்லதம்பி ஆகியோர்களுக்கு சிறப்புரை வழங்க வருகை தந்திருக்கும் இலக்கிய அணி துணைத் தலைவர் ஐயா அவர்களே, மாண்புமிகு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய போக்குவரத்து துறை அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே, இளம் பேச்சாளர் சௌமியா அவர்களே, ஒன்றிய குழு முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் அவர்களே, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அவர்களே, ஒன்றிய பார்வையாளர் அவர்களே மற்றும் கழக முன்னோடிகள், கிளைக்கழக பொறுப்பாளர்களே, மகளிர் இணையை சார்ந்த சகோதரிகளே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இங்கே சிறப்பாக நமது தலைவர் முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் வந்து நம்மளுக்கு மகளிருக்காகிய நம்மளுக்கு எண்ணற்ற திட்டங்களை வழங்கி இருக்கிறார்கள். அதில் வந்து நம்ம அண்ணன் வந்து அண்ணன் போக்குவரத்தில் வந்து மிகவும் சாதனை பண்ணி விடியல் பயணம், நீங்களாம் எல்லாருமே ஒரு இடத்துக்கு இப்போ போகணும்.